தேவாரங்கள் முழுவதுமே தங்களுக்கு மனப்பாடமா?
இல்லை சக்கரவர்த்திகளே, அந்த அமுத கடலில் அடியேன் ஒரு சிறு துளியைத்தான் பருகியிருக்கிறேன். இருந்தாலும் அந்த மூவர் பாடிய தேவாரங்களை திருமுறைகளாக வரிசைப்படுத்தி உங்கள் காலத்திலேயே தமிழகத்தில் உள்ள ஆலயங்கள் அனைத்திலும் தவறாமல் பாடச் செய்ய வேண்டும் என்பது என் ஆசை.
அப்படியே செய்து விடலாம். அதில் என்ன தடை இருக்கிறது?
தடை இருக்கிறது. மூவர் பாடிய தேவாரச் சுவடிகள் அனைத்தும் தில்லையிலே நடராஜ பெருமான் கோவிலில் நீண்ட காலமாக ஒரு தனி அறையில் பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. தேவாரம் பாடிய ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் மூவருமே நேரில் சென்று சொன்னால்தான் சுவடிகளை கொடுக்க வேண்டும் என்று அங்கே ஒரு சம்பிரதாயம் நிலவுகிறது.
இதில் சிரமம் இல்லையே, மூவரையும் நேரில் அழைத்துச் செல்லலாமே.
ராஜராஜா, என்ன விளையாடுகிறாய்? தேவாரம் பாடிய மூவரும் இறைவனடி சேர்ந்து எத்தனை காலமாகிறது?
மன்னிக்க வேண்டும் அக்கையாரே, அவர்களெல்லாம் சாகா வரம் பெற்றவர்கள். நம்மை விட்டு நீங்கவும் இல்லை, மறையவும் இல்லை. இன்றும் நம்மோடு இருக்கிறார்கள். அமைச்சரே, நல்ல நாள் ஒன்று பார்த்து நாமும் தேவாரம் பாடிய மூவரும் நேரில் வருவதாக தில்லைவாழ் மறையவருக்கு செய்தி அனுப்புங்கள்.
ராஜாதிராஜாய பிரசஹ்யசாயினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே. சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது. குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. சோமோ வா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தே யோ ராஜா சம்ராஜ்யோ வாசோ மே நயஜதே. தேவசு வாமேதானி ஹவீகிம்ஷி பவந்தி ஏதாவந்தோ வை தேவானாகும் சவாः स एवास्मै सवान् प्रयच्छन्ति स एनं पुनः स्तुवन्ते राज्याय தேவசோ ராஜா பவதி.
தில்லைவாழ் மறையோரே வணக்கம்.
மன்னர் மன்னா, வாழ்க பல்லாண்டு.
மறையோரே, அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர் இம்மூவரின் கைமுத்திரையுடன் கூடிய தேவாரச் சுவடிகளை இவ்வாலயத்தில் எங்கோ ஒரு திருவரையில் வைத்து பூட்டி அதன் திறவுகோலை தாங்கள் வைத்திருக்கிறீர்களாமே.
ஆம் சக்கரவர்த்திகளே, திறவுகோல் எங்களிடம்தான் இருக்கிறது.
அந்த தேவாரம் பாடிய மூவருமே நேரில் வந்து கூறினால்தான் திருவரையை திறக்க வேண்டும் என்று இங்கு ஒரு சம்பிரதாயம் நிலவுகிறதாமே.
அதுவும் உண்மைதான் சக்கரவர்த்திகளே. ஆனால் இன்று தாங்கள் அந்த மூவருடன் வருவதாகவும் திறவுகோலை எடுத்து வைக்க வேண்டும் என்றும் இங்கு ஏற்கனவே அனுப்பிய உத்தரவை கேள்விப்பட்டதிலிருந்து எங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்கிறது.
இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்கிறது? மூவருடன் நான் வரமாட்டேன் என்ற சந்தேகமா உங்களுக்கு?
மன்னா, எங்கே இருக்கிறார்கள் மூவர்கள்? எப்படி வரப்போகிறார்கள்? எங்களுக்கு ஒன்றும் விளங்கவில்லையே.
வருவார்கள். அமைச்சரே, பாலருந்தும் குழந்தை பருவத்திலேயே உமையவளின் ஞானப்பாலை அருந்தி எண்ணற்ற தேவாரங்களை பாடிய திருஞான சம்பந்தர். கல்லோடு சேர்த்து கட்டி கடலிலே தள்ளினாலும் அங்கும் நமக்கு நல்ல துணையாயிருப்பவன் நமச்சிவாயன் என்று பாடி நாவுக்கே அரசர் என்று புகழ்பெற்ற திருநாவுக்கரசர். தன்னுடைய அந்தரங்க விஷயத்துக்காக ஆண்டவனையே தூது போகச் சொன்னவர். மறுத்தால் எங்கே சுந்தர தமிழால் தம்மை பாடாமல் விட்டு விடுவாரோ என்று பயந்து இவருக்காக இறைவனே தூது சென்றார். அப்படிப்பட்ட சுந்தரர். மறையோரே, தேவாரம் பாடிய மூவருமே நேரில் வந்து விட்டனர். இனி தடை என்ன? திருவரை திறக்கலாமே.
மன்னிக்க வேண்டும் சக்கரவர்த்திகளே, என் சொல்லை தாங்கள் தவறாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. பொன்னால் செய்யப்பட்ட மூன்று சிலைகளை கொண்டு வந்து மூவரும் நேரில் வந்திருப்பதாக கூறுகிறீர்களே, இதை எப்படி ஒப்புக்கொள்வது என்று எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை.
இம்மூவரையும் பொன்னால் செய்யப்பட்ட சிலைகள் என்று நீங்கள் முடிவு கட்டுவதாக இருந்தால், இதோ அம்பலத்திலே காலை தூக்கி ஆடும் பாவனையிலே காட்சியளிக்கிறாரே என் அப்பன் நடராஜன், அவனும் பொன்னால் செய்யப்பட்ட சிலைதான். இம்மூவருக்கும் உயிரில்லை என்றால் இவனுக்கும் உயிரில்லை, வெறும் சிலைதான்.
சக்கரவர்த்திகளே,
பொன்னாக மண்ணாக கல்லாக எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதை கடவுள் என்று ஒப்புக்கொண்டு வழிபடும் போது அந்த கடவுளுக்கு தொண்டு செய்த இம்மூவரும் எந்த வடிவத்தில் இருந்தாலும் இவர்களையும் ஏன் அடியவர்கள் என்று ஒப்புக்கொள்ளக் கூடாது? இவன் தெய்வம் என்றால் இவர்களும் தெய்வம்தான், அவர்கள் சிலை என்றால் இவனும் சிலைதான். என்ன சொல்கிறீர்கள்?
சக்கரவர்த்திகளே, என்னை மன்னித்து விடுங்கள். இதோ திறவுகோல்.
ராஜராஜா, உன் திறமையை என்னவென்று சொல்வது? அரசியலில் மட்டுமல்ல, ஆலயத்திலும் உன் ராஜதந்திரம் வென்று விட்டது.
அனைத்து உங்கள் ஆசை. அடிகளாரே, ஆ அடிகளாரே, இதென்ன சோதனை! ஏடுகளெல்லாம் கரையானுக்கு இரையாகிவிட்டார் போலிருக்கிறதே. இத்தனை பாடுபட்டும் பலனில்லாமற் போய்விட்டதே.
சக்கரவர்த்திகளே, தெய்வத்திற்கு திருத்துண்டு செய்யும் தங்கள் திருக்கரங்களால் மண்ணை தொட்டாலும் அது பொன்னாக மாறிவிடும். மனம் தளர வேண்டாம். இறைவனை வேண்டிக் கொண்டு மேலே மூடியிருக்கும் மண்ணை விலக்கிவிட்டு ஏடுகளை எடுங்கள்.
தோடுடைய செவி என் விடையேறியோர் தூவெண் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர்கள்வன். ஆஹா, தமிழே, என் உயிர் தமிழே! அடிகளே, உங்கள் வார்த்தை பலித்து விட்டது. மூவர் பாடிய தேவார சுவடிகள் கிடைத்து விட்டன, கிடைத்து விட்டன. இதோ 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 பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம், இறைவன் நம் பக்கம் இருக்கிறான் என்பதற்கு நற்சான்று கிடைத்து விட்டது. மன்னர் மன்னவா, பன்னெடுங்காலமாக பூட்டி வைத்த அறைக்குள்ளே புதைந்து கிடந்த தேவாரச் சுவடிகளை நீங்கள் எடுக்க வேண்டும். உங்களால் தான் இந்த பாடல்கள் தமிழகத்திலே பரவ வேண்டும் என்று பரமனே கட்டளையிட்டிருக்கும் போது அந்த பாக்கியம் வேறு யாருக்கு கிடைக்கும்?
அடிகளே, மகிழ்ச்சியை தந்த ஆண்டவன் மற்றொரு அதிர்ச்சியையும் தந்து விட்டானே. ஒரு பகுதி நன்றாக இருக்கிறது, மற்றொரு பகுதியை செல்லரித்து விட்டதே.
மன்னா, கவலை வேண்டாம். காலத்திற்கு ஒவ்வாததை தள்ளி காலத்திற்கு